உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கா? கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்ய குறைபாடு இருக்கா? குழந்தைகள் இல்லாம இருக்கா? மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை இருக்கா? நீங்க வேலை பாக்குற இடத்துலயோ இல்ல உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களாலயோ நீங்க தப்பே பண்ணாம அந்த தண்டனையை அனுபவிக்கிறீங்களா? உங்க மேல வீண் பழி சுமத்தி இருக்கிறாங்களா? வேலை பாக்குற இடத்துலயோ குடும்பங்கள்லயோ நீங்க ஒதுக்கப்படுறீங்களா? நீங்க கஷ்டப்பட்டு கடின உழைப்பு செஞ்சு உங்களுக்கு அதுக்கு ஏத்த மாதிரி ஆதாயமோ வருமானமோ இல்லையா? நமக்கான நியாயம் எப்ப கிடைக்கும்னு காத்திருக்கீங்களா? நீங்க வர வேண்டிய கோவில் இல்ல, நீங்க மனசார ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கும்பிடக்கூடிய சாமிதான் இவங்க. இந்த அம்மன் எப்படி வந்தாங்க, இந்த ஊருக்கு எப்படி இந்த பேர் வந்தது, எல்லாத்தையும் இந்த வீடியோல ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்க போறோம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கண்டினியூவா பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற அவ்வளவு பிரச்சனைக்கும் ஒரு பதில் கிடைக்கும். நாம இப்ப பார்க்க போறது மடப்புரம் காளியம்மன் கோவில். இந்த கோவில் இருக்கிறது மதுரையில தான், சிவகங்கையில. ஆனா கிட்டத்தட்ட மதுரைக்குள்ளதான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு மடப்புரம்னு ஏன் பேர் வந்துச்சுன்ற கதையையும் இந்த அம்மன் எப்படி வந்தாங்கன்ற கதையையும் இப்ப நம்ம பார்க்க போறோம். மீனாட்சி அம்மனுக்கும் மடப்புரம் காளியம்மனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமான்னு உங்களுக்கு தோணுதா? ஏன்னா மீனாட்சி அம்மனோட நிறமும் பச்சை நிறம் தான், மடப்புரம் காளியம்மனோட நிறமும் பச்சை நிறம் தான். ரெண்டு பேர் இருக்கிறது ஒரே எல்லைக்குள்ளதான். நம்ம மதுரைக்கு மல்லிகைப்பூ ஃபேமஸ், பரோட்டா ஃபேமஸ், மக்களோட தமிழ் பேச்சு ஃபேமஸ், பக்தி நிறைந்த கோவில்களுக்கும் ஃபேமஸ் இப்படின்னு மேலோட்டமா சொல்லிடலாம். ஆனா நிறைய பெருமைகளை தாங்கினதுதான் நம்மளோட மதுரை. அலாவுதீன் கில்ஜி எல்லா நாடுகளையும் படையெடுத்தான்னு நிறைய பேருக்கு தெரியும். ஆனா அவை அதிகபட்சம் கை வைக்காத இடம்தான் நம்மளோட மதுரை. மீனாட்சி அம்மன் கோவில் ஆட்சி செய்யற இந்த பூமியில கை வைக்கிறதுக்கு அவனுக்கு தைரியமும் வரல, அதுக்கான சந்தர்ப்பத்தையும் மீனாட்சி அம்மா தரல. உண்மையாவே மதுரையில நிறைய புதையல்களும் நிறைய செல்வங்களும் இருந்ததா பழைய புராணங்கள் நமக்கு கதைகள்ல சொல்லுது. அது எல்லாத்தையும் எடுத்துட்டு போகணும்னு ரெண்டு மந்திரவாதிகள் ஆசைப்படுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே கேரள மந்திரவாதிகள். எல்லாருக்குமே தெரியும், அழகர் கோவில்ல இருக்கிற அழகரை தூக்கிட்டு போறதுக்காக மந்திரவாதிகள் வந்து அவங்கள கருப்பசாமி பதினெட்டு படிகள் அமைச்சு காவலுக்கு உட்கார்ந்தாருன்னு. அந்த மாதிரி கேரளாவில இருந்து ரெண்டு பேரு மதுரையில இருக்கிற நிறைய செல்வங்களை கவர்ந்துட்டு போறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அப்படி அவங்க தூக்கிட்டு போகணும்னா அவங்களுக்கு நிறைய சக்திகள் வேணும். ஏன்னா தெய்வ சக்திகள் பாதுகாக்கிற மண்ணு தான் இந்த மதுரை. இப்படி இருந்த இந்த மண்ணுல இருந்து தீய சக்தியோட உதவியால தான் புதையல்களை எடுத்துட்டு போக முடியும். அப்படி இருக்கிறப்போ ஒரு துர்சக்தியை வழிபட ஆரம்பிச்சாங்க அந்த ரெண்டு கேரளா மந்திரவாதிகளும். அந்த துர்சக்திக்கு என்ன படையல் போடணும்னா அந்த துர்சக்தி சொல்ற அளவுக்கு கன்னி பெண்களை படையலா போடணும். அந்த கேரளா மந்திரவாதிகளும் கன்னி பெண்களை பிடிச்சி துர்சக்திக்கு காணிக்கையாக்கி கொல்றாங்க. இப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கு இன்னொரு கன்னி பெண் தேவைப்பட்டா. அழகான கிராமம், அமைதியான பொழுது.
ஆனா சிவந்த வானங்களுக்கு தெரியல, இன்னும் கொஞ்ச நேரத்துல வீழ போற ஒரு உயிரால அந்த மண்ணும் சகப்பா ஆக போகுதுன்னு. அழகான கன்னி பெண் நடந்து போய்கிட்டு இருக்கிறா. இந்த நம்போதிரிகள் அவளை குறி வச்சாங்க. இருட்ட ஆரம்பிக்குது, பூஜைக்கு நேரமாச்சு. அவ வயக்காட்டு பகுதியில நடந்து போய்கிட்டு இருக்கிறா. இவங்க ரெண்டு பேரும் பின்தொடர்ந்து வர்றாங்க. அவளோட நடை சற்று வேகமாகுது. இந்த நம்போதிரிகளோட நடை அதை விட ஓட்டமும் நடையுமா இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது. பக்கத்துல சுத்தி பாக்குற யாருமே இல்ல. கண்ணுக்கு கலங்கரை விளக்கமா தெரிஞ்சது அடைக்கலம் காத்த ஐயனாரோட கோவில் தான். அவ நேரா கோவிலுக்குள்ள ஓட போறா. இவங்க ரெண்டு பேரும் பின்னாடியே பின் தொடர்ந்து வர்றாங்க. அவங்க கொஞ்சம் கோவில பார்த்தோன்னே கொஞ்சம் பயந்து நடைய மெதுவாக்குனாங்க. அவ வேமா கோவிலுக்குள்ள ஓடி போக, ஐயா ஐயனாரே காப்பாத்துங்கன்னு மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு அவ ஓட ஒரு கல்லு தடுக்கி கீழே விழுந்து மண்டையில அடிபட்டு அவ அங்கேயே ஆத்மாவாகிறா. அவ உயிர் பிரியுது. காப்பாத்தணும்னு வந்த அடைக்கலம் காத்த ஐயனாரு வெளியில வந்து திகைச்சு போய் நிக்கிறாரு. இப்ப அவ ஆன்மா வெளியில ஏறுறத இந்த ரெண்டு நம்போதிரிகளும் பாக்குறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவளோட உயிரை தான் எடுக்க முடியல, அவ ஆத்மாவை கூட கன்னி பெண்ணோட ஆத்மாதான், அதனால இந்த ஆத்மாவை நம்ம அந்த துர்சக்திக்கு படையலா போடணும்னு நினைக்கிறாங்க. ஆன்மாவை கட்டுப்படுத்த நினைக்கிறாங்க. அப்போ அடைக்கலம் காத்த ஐயனார் கோபமாகி தன்னோட குதிரையை அனுப்புறாரு. நெடு நெடுன்னு வளர்ந்த வெள்ளை குதிரை ஓட ஆரம்பிச்சது. அவங்க ஆவிய அடக்குறதுக்குள்ள இந்த குதிரை அவங்க முன்னாடி விஸ்வரூபம் எடுத்து நின்னு அவங்கள மிரள வச்சது. ரெண்டு பேரும் திரும்பி ஓட ஆரம்பிக்க வெள்ளை குதிரை தன்னோட ரெண்டு கால்களை தூக்கியும் அவங்கள பயம் கொடுத்துச்சு. ஐயனார் கோவில் வாசல்லையே இறந்து விழுந்து கிடந்த அந்த பொண்ணோட ஆத்மா ஆக்ரோஷத்தோட தெய்வ ஆத்மாவா மாறுச்சு. பல கைகளோடையும் பச்சை நிறத்தோடையும் தொங்குற நாக்கோடையும் எட்டி பாக்குற பெரிய கண்களோடையும் கோரை பற்களோடையும் ஆக்ரோஷமா காட்சி அளிச்சா அந்த பொண்ணு. எந்த தப்புமே பண்ணாம அவளோட உயிர் அந்த இடத்துல போனதுனால அவளோட ஆத்மா தெய்வ சக்தியா பத்ரகாளியா இப்ப மாறி நின்னா. ஓடி போன அந்த ரெண்டு மந்திரவாதிகள் முன்னாடி போய் நின்னு தான் கையில இருக்கிற சூலாயுதத்தை கவுத்தி அவங்க மாறுல சொருக அவங்க கீழே விழுந்தாங்க. அவங்க தீய சக்திகளை கட்டுப்படுத்தி வச்சிருந்ததுனால மறுபடியும் எழுந்து ஓட பின்னாடி இருந்து வந்த ஐயனாரோட வெள்ளை குதிரை தன்னோட ரெண்டு கால்களாலையும் ரெண்டு மந்திரவாதிகளை கட்டுப்படுத்தி அங்கேயே கல்லா மாத்துச்சு. அப்போ இருந்துதான் இந்த அடைக்கலம் காத்த ஐயனாரோட கோவில்ல அவரோட வாகனத்துக்கு கீழே ரெண்டு மந்திரவாதிகளும் அதுக்கு காரணமான அந்த பத்ரகாளியும் அங்கேயே இன்னைக்கு நமக்கு காவலா இருக்கிறாங்க. எப்படி நியாயமே இல்லாம ஒருத்தவங்களுக்கு தண்டனை கிடைச்சிச்சோ அந்த வழி மடப்புரம் காளியாத்தாளுக்கு தெரியும். அதனாலதான் நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும், நமக்கு அநியாயம் நடந்திருந்தாலும், நம்ம மேல வீண் பழிச்சொல் இருந்தாலும், படக்கூடாத கஷ்டத்தை நம்ம பட்டுக்கிட்டு இருந்தாலும் அந்த ஆத்தா நமக்காண்டி நியாயத்தை தேடி தருவா. இதுதான் இந்த அம்மன் வந்ததுக்கான கதை. அப்போ மடப்புரம்ன்ற பேரு எப்போ வந்துச்சுன்னா, இந்த கதையெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி.
சிவபெருமானுக்கும் மீனாட்சி தாயாருக்கும் கல்யாணம் நடக்குது. கல்யாணம் முடிச்சு கைலாயத்துக்கு சிவனும் மீனாட்சியும் சந்தோஷமா போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் என்னவோ மீனாட்சிக்கு தன்னோட தாய் வீடு ஞாபகமாவே இருந்திருக்கு. சரி, பூலோகத்தை பாப்போம்னு பார்த்தா பூலோகத்துல ஒரு யுகம் முடிஞ்சு இன்னொரு யுகம் ஆரம்பமாகறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு யுகம் முடிய போகுதுன்னா அந்த உலகமே அழியும்னு சொல்லுவாங்க. தீயாலையும் தண்ணீராலையும் இந்த உலகம் மூழ்கிக்கிட்டு இருக்கு. இத பாக்குற மீனாட்சிக்கு ரொம்ப கவலை. என்னோட மதுரையை நான் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறா. சிவபெருமான் தவத்துல இருக்கிறாரு. சிவபெருமான் கிட்ட மீனாட்சி சொல்றா, உலகமே ஒரு யுகம் அழிஞ்சு இன்னொரு யுகத்துக்கு தயாராகிட்டு இருக்கு, நான் இப்போ என் மதுரையை ஒருக்க பார்க்கணும் அப்படின்னு சொல்றா. சிவபெருமான் தவத்துல இருந்ததால கண்ணை மூடிக்கிட்டே தான் கழுத்துல இருந்த வாசுகி பாம்ப கையில எடுத்து, வாசுகி மீனாட்சிக்கு மதுரையின் எல்லையை காட்டு சொல்லி பூலோகத்துல பாம்ப வீச ஆகாசத்துல இருந்து பெரிய வாசுகி நாகம் பூலோகத்துல வந்து தண்ணில மிதக்குது. விழுந்த நாகம் வட்டமிட்டு மதுரைய சுத்துது. முழுசா நிறைஞ்ச தண்ணில நாகத்தோட தலையும் வாலும் ஒன்னா சேர்ந்து மதுரையோட எல்லைய வட்டமா காமிச்சிச்சு. மதுரையோட ஒரு புற எல்லை இந்த வாசுகி நாகத்தோட தலை, அதாவது படத்தாலையும் வால் பகுதி, அத புறம்னு சொல்லுவாங்க, இந்த இரண்டாலையும் இணைஞ்சதுனால அதுக்கு மடப்புரம்னு பேர் வந்தது. பாருங்க, சிவபெருமானோட வாசுகி நாகத்தோட தலையும் வாலும் இணைந்த ஒரே இடம் இந்தியாவுல இருக்கிற இந்த மதுரை மடப்புரம் மதுரகாளி அம்மன் கோவில்ல தான். இப்படி சிறப்பு பெற்ற கோவிலுக்கு நீங்க ஒருக்க வந்தாலே உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் தீந்துரும். நீங்க வரணும்னு அவசியம் இல்லை. மனசார அந்த அம்மனை கண்ணை மூடி ஒரு நிமிஷம் நினைச்சு என்ன வேணுமோ அதை கேட்டாலே அந்த அம்மன் அந்த குறைய நீக்கி உங்க முகத்துல சிரிப்ப பரிசா தருவா. நன்றி, வணக்கம். இந்த மாதிரி நல்ல பல கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு என்ன கதை வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.